ஹலோ வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன ஸ்டோரி பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, ஒரு அழகான சந்திரபதியோட ஸ்டோரி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். அதாவது சந்திரபதி வந்து ஒரு இளவரசி. த அரசர் வந்து தன்னோட நாட்டை ரொம்ப அற்புதமாக நடத்தி வந்துட்டு இருந்திருக்காரு. அதை தான் பார்த்து உலக நாட்டில் எல்லாருமே வந்து ஓ சூப்பராக இருக்குது இவரோட ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேசிகிட்டு இருக்க தருவாயில் தான் தன்னோட மகளை வந்து அங்கே இருந்தவங்க அண்டை நாட்டு, பக்கத்து நாடு, எல்லா நாடுமே பார்க்குறாங்க. பார்த்துட்டு சந்திரபதியை வந்து நாங்கள் எப்படியாவது திருமணம் செஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒவ்வொருத்தராக வந்து சந்திரபதியை வந்து பொண்ணு கேட்டு வர்றாங்க. ஆனால் வந்து சந்திரபதி வந்து தன்னோட அப்பா கிட்டேயும் சரி, அம்மா கிட்ட, அண்ணங்கிட்ட மூணு பேர்கிட்டையும் சந்திரபதி என்ன சொல்கிறா, தனக்கு அமைய போகிற கணவன் வந்து அறிவாளியாகவும் புத்திசாலியாகவும் நல்ல திறமசாலியாகவும் வீரனாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுறா. ஓ அப்படியா, சரி அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு தகுந்த மாதிரியே கணவனை நாங்கள் தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தாய் தந்தை சகோதரன் எல்லாரும் வந்து சரின்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. ஒத்துட்டு நாங்கள் இன்னையிலேருந்து உனக்கான கணவனை தேடி அலையிறோம்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரிடமாக வந்து போய் தேடுறாங்க. தேர்ந்தனையும் அவங்க அம்மா அப்பா அண்ணன் மூணு பேருக்கும் ஒரு சந்தேகம். நல்லா படு அழகாக இருக்கவன் தைரியமாக இருக்க மாட்டான், தைரியமாக இருக்கிறவன் அழகாக இருக்க மாட்டான், ரெண்டாவது புத்திசாலியாக இருக்கவன் இந்த ரெண்டுலேயுமே இருக்க மாட்டான். என்ன பண்ணுறது, எப்படி தான் தேர்ந்தெடுக்கிறது இந்த தனக்கு வரப்போகிற மருமகனை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரே சந்தேகம். சரின்னு சொல்லி தேடுவோம் தேடுவோம் தேடுதல் வேட்டையில் இறங்கி தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு சந்திரபதிக்கு எப்படி வந்து கணவன் வந்து அமைகிறாருன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு ஸ்டோரி ஸ்டோ ஸ்டோரியில் வந்து பார்ப்போம். அடுத்து அவங்களோட திருமணம் எப்படி எப்படி அரங்கேறிச்சு எடுத்துச்சு இந்த மாதிரி டீட்டெயில் ஃபுல்லாக வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஸ்டோரியை மிஸ் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.